வச்சுக்கிறான். நல்லா எதனா மூமெண்ட் இருக்குதா? சீரம் நம்ம தலைவன் இறங்குறான் பாருங்க. ஆ பொசிஷன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழில் பார்த்துருப்பீங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
என்ன சொல்ல போறீங்க? பூ கொத்துனேன்
மீன் பிடிக்க போகிறோம்.
மீன் பிடிச்சிருவீங்களா?
இப்போ மீன் கொத்தாச்சு. இது மீன்
ஆ இக்கியா மீன் கொத்துச்சான்.
இப்போ புழு கொத்தாச்சு. இப்போ மீன் பிடிக்கும்.
புளி பிடிக்கலாம் போய் இப்போ.
ஏற்கனவே நம்ம பையன் அவன் பிடிச்சின்னு இருக்கான்.
நண்டு வத்த பாத்தியா ஒரு எவ்வளோ சவுண்டா?
என்னடா அது தூண்டில் போக மாட்டேங்குது. நம்ம தலைவன் இறங்குறான் பாருங்க. ஆ பாருங்க, மீன் பிடிக்காம இறங்க முடியும், வெளில வர மாட்டான் இன்னைக்கு. இந்த எதனா மூமெண்ட் இருக்குதா இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், மீன் திருடுறான் எவனோ. வலை ஆற்றுல யாரோ வலை விட்டு போயிடறாங்க, அதுலேருந்து மீன் திருடுறான். மீன் செத்து போய் அழுவி கிடக்குது.
இங்க பாருங்க காய்ஸ்.
இந்த குட்டி மீன் ஒன்று மாட்டிக்கிச்சு.
என்னடா காய்ஸ் இங்க பாருங்க, மீன் மாட்டிக்கிச்சு. கண்ணனை மாரி கண்ணனை மாரியே இருக்குது.
வெற்றி வெற்றி.
வந்ததுக்கு ஒரு மீன்.
திரும்பவும் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறோம். இந்த இடத்துல மீன் இதுக்கு மேலே மாட்டுற மாதிரி தெரில. இனி செம்ம சீன் இருக்குது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் கழிச்சு ஒன்று.
எப்படியோ ஒரு மீன் பிடிச்சிட்டான்.
என்னடா ஒன்று அண்ணா ப்ளீஸ் ரிமூவ் this.
மொத்தத்தின் மீன்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு.
மாட்டந்துல இதான் பட்ட ஜிலேபி.
ரெட் கலர்ல நல்லா செவ செவ செவன்னு இருக்கான். பயமா இருக்கு கெட்டுக்கு.
தலைக்கு தில்ல பாத்தியா தூக்கி தரல போட்டான். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க மழை தெரியுதா எப்படி தெரியும்? நம்ம பசங்க தீவிரமாக பிடிச்சின்னு இருக்காங்க.
சண்முக பெரிய மீனா இருக்கு. பொறுமையா பெரிய
ஐயோ மழை. நாங்கள் பச்சை பிடிச்ச மொத்த மீன் இதான் டுவெண்ட்டி த்ரீ. எத்தனை ஒரு அரை கிலோ வருமா?
ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ கஷ்டம்.
க்ளீன் பண்ணனா கால் கிலோ தான் வரும் போல.
ஒரு மீன் பிடிச்சா இருபத்தி நாலு.
ஊத்துல டப்புன்னு எரியுண்டா.
நான் தான் டேய்
இல்லை அடுப்பு போது கடாய் கூட ஆகணுமா?
போட்டு
நீ ஊதும் போது ஸ்டவ் மாதிரி இருக்குது. ஸ்டவ்ல பம்ப் அடிப்பாங்க.
சண்முகம் பம்படிடா.
என்ன ஊற்றிக்கலாம்?
எண்ணெய் ஊற்றிக்கலாமா?
என்ன காயாம இருக்கிறதுக்கு எண்ணெய் வத்தி போக கூடாதுல. வா நெருப்பு ஊதுடா, பம்பர்றா.
எங்கடா வச்சிருக்க கேமரா நீ?
ம் இப்போ போடுறான். ஆரம்பிங்க. மேலே வருகத்தை கேட்டு உங்ககிட்ட அதெல்லாம் பண்ண முடியாது.
நடுவில் ஒரு கேப் வச்சு சொல்லு. சின்ன மீன் வச்சு போடு.
அடுப்புல ராயிடுது.
ஆ அடுப்புல ரைட்டா?
இது நெருப்பு அழிஞ்சிச்சு பாடுறா.
டேய் தம்பி, நெருப்பு இல்லை பாருப்பா, பம்படி.
ஏய் பொறுமையாக ஊதுறா, படக்கண்டா.
ஒன்பது வந்து உட்காந்து
சாம்பல் வருது.
வீடியோ
என்னடா சொல்லி தெரியுதுடா. ம் சட்டை ஈரமாக இருக்குது.
என்னடா நான் கத்துறியா?
எதுவும் பிரச்சனை இருக்குது.
போடு சுத்து. இது பண்ணு.
கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் எதுவுமே பிரச்சனை இல்லை. ஈரமாக ஒரு
எவ்வளோ கஷ்டப்பட்டு
வைக்கோல வைக்கோல வைடா.
மீன் பிடிச்சா அப்போவே செஞ்சிருந்தா இது வந்துருக்கும்.
சாப்பிட்டு தான் கொஞ்சம் செஞ்சிடலாம்.
ம்
நல்லா இதுவாக செஞ்சிடலாம்.
உச்சா பேசுங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து ரெண்டு பேரும்.
இது தப்புன்னு இல்லை.
வைக்கோல் வந்து
டேய் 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 காக்கடி வெங்காயம் அனாதையா இருக்கு.
அப்புறம் சண்முகம் வெங்காயம் போடுறோம் பாருடி.
ஒரு பொடி
Always welcome you. No no இப்போதான் கொஞ்சம் அதிகமாக.
ரெண்டாவது ரவுண்டு போட்டோம்.
எண்ணெய் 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 இல்லை ஏன்
இது ஒரு ஊற்றிட்டான். இது இது இது
பொறுமையாக பொறுமையா
போட்டு பிறகு
எண்ணெய் பத்தாது பத்தாதுன்னா
மீரம் மரம் கட்டி.
எண்ணெய் மட்டும்தான் பத்து.
அதுதானே மொத்தம் அடிக்க வச்சிடுறான்.
மொத்தம் அடிடா.
ஏய் அடிக்கடா.
தேவா ஏய் தேவாதுடா சைடில்.
அவள் தான்டா.
போட்டு முடிச்சிடுறா.
டேய் வேவுண்டா, எண்ணெய் ஊத்துறா அடுக்குண்டா.
ஏய், மீன்ல நெருப்பு வந்துச்சுடா.
இருபத்தி தாம்மா துண்டு தான்டா, நாலு மீன் தான்.
அதான் போடுறா நீ. பைக்கோட வச்சு எல்லாத்தையும் முடிச்சிடுறா.
ஐயோ அம்மா ஏஹா.
ஏய் வெக்கப்பட்டா மேலே பறக்கும்டா விஷ்ணு.
இப்போ எப்படி எரியுது பேரு.
நான் உங்க கூட ஆற்றுல வரும்போது நம்பவே மாட்டேன் இவ்வளோ மீன் பிடிச்சுன்னு சொன்னேன்.
நான் ரெண்டு மீன் முடிச்சேன், பெருமையாகுது. அவ்வளோ ரூபா வச்சு ரெண்டு மீன் முடிச்சேன்.
சுத்திடு.
சம்மு பேசுறான கத்துப்பா.
அம்மா தான் இருக்குதுல
குச்சி குச்சி போடுறான்.
போடுறான், அடுத்த செகண்டே மாட்டுது, திரும்பி எடுத்து வெளில போகிறோம்.
இப்போதுலேயே பெரிய மீன் பிடிச்சவன் நான் தான்டா. எனக்கு ஏன்னா ஒரு கிரெடிட் கொடுக்குறீங்களா?
ஒரு மம்ச
ஸ்மோக் மீன்.
லைட் எரியுதுல விஷ்ணு.
இதாண்டா ஸ்மோக் மீன்.
கிராஸ் ஃபயர்.
ஸ்மோக் மிஸ்ஸா?
ஸ்மோக் மீன், ஸ்மோக் ஃபிஷ் இல்லை, ஸ்மோக் மீன்.
ஸ்மோக்.
பாதி இங்கிலீஷு பாதி தமிழ்.
ஸ்மோக் மீன். தங்கிலீஷ்.
அதுதான் இந்த மீன் பேர் வந்து ஸ்மோக் மீன்.
என்னடா டேய் ஒரு புகை அடிக்க விடுறீங்க. அதா
இப்போ என்ன சொன்னேன்?
ஸ்மோக் பிஸ்கெட்டா அது?
Smoke fish.
அவ்வளோதாங்க நாங்கள் செஞ்ச மீன் பேர் ஸ்மோக் ஃபிஷ். ஸ்மோக் மீனா?
ஸ்மோக் மீன்.
ஸ்மோக் ஃபிஷ்.
பாருங்க,
புகை ஃபிஷ். சி,
நீங்கள் ஸ்மோக் பிஸ்கெட் பார்த்துருப்பீங்க, இதுதான் நாங்கள் கண்டுபிடிச்ச ஸ்மோக் ஃபிஷ். ஒரு ஸ்மோக் ஃபிஷ் வேணா ஒரு வைக்கோலை சுற்றி வச்சிங்கன்னா போதும், பற்ற வைக்கணும்.
தண்ணி இப்படி அஞ்சு மீட்டரா தண்ணி இப்படி ரெண்டா பொந்துட்டு விட்டு இப்படி விட்டு
இதுல உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னா ஈஸுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏண்டா அதுதான் நான் எப்போ சொன்னேன் அப்படி வரேன்னு.
அவனுக்கு தான் வட்ட வட்டமா வெட்டி வச்சுட்டு இதுக்கப்புறம் எதுக்கு?
நம்பர்.
ஏதோ ஒன்று வெட்டுறா சீக்கிரம், எப்படி வெட்டினா சாப்பிடுவோம்டா நாங்கள், அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
எங்களுக்கு கொத்தா போதும்.
கடை.